Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மழை காலத்துக்கு ஏற்ற ஒரு ரசம் வைக்க போகிறோம். அதாவது மழை நேரத்தில் நமக்கு எப்போவுமே தொண்டை வலி, சளி, இருமல் எல்லாமே வரும். அதனால் இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ரசம், அந்த ரசம் வந்து இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் வச்சு செய்ய போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நான் ஒரு கொஞ்சமாக புளி நனைய போட்டிருக்கேன். ஒரு வெங்காயம், தக்காளி, பூண்டு, வத்தல், மிளகு, சீரகம், ஓமம், மல்லி. நம்ம மிளகு வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. தேங்காய் ஒரு கப் எடுத்திருக்கேன். புளி வந்து குடம் புளி எடுத்திருக்கேன். மற்ற எந்த புளியும் எடுக்காமல் இன்றைக்கி நம்ம குடம் புளி எடுத்திருக்கேன். மழை நேரத்துக்கு நம்ம என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும் நமக்கு வந்து செட் ஆகாது. அதனால் இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு உடம்புக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். வெறும் சாதத்துக்கு இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த மழை காலத்துக்கு நமக்கு இருமல் பிரச்சனை, சளி பிரச்சனை எதுவும் இல்லாமல் இருக்கும். அதுக்காக இன்றைக்கி நம்ம மிளகு, சீரகம், மல்லி, ஓமம் இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துக்கோங்க. 2 வத்தல் சேர்த்துக்கோங்க. பொடி உள்ளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். கருவேப்பிலையும் வேணால் சேர்த்துக்கோங்க. மல்லி இலை எல்லாமே நம்ம இன்றைக்கி அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா பேஸ்ட் மாதிரி ஆக்கி அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் வச்சு ரசம் செய்ய போகிறோம். சாதாரணமாக ரசம் செய்கிறதுக்கும் தேங்காய் பால் ரசம் செய்கிறதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் வந்து குடல் புண் இருக்கிறவங்க, வயிறு ரொம்ப அப்செட்டாக இருக்குது, செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே தேங்காய் பால் சேர்த்து நம்ம உணவில் அடிக்கடி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த செரிமான பிரச்சனை, வயிறு புண் சம்மந்தமாக இருக்கிற பிரச்சனை எல்லாமே போயிடும். இப்போ ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. 2-3 சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கோங்க. மிளகு, சீரகம், வெள்ளைப்பூண்டு, வத்தல், மல்லி, வெங்காயம், தக்காளி இதெல்லாமே நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. மிளகு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. தொண்டை பிரச்சனை அப்படின்னாலே நம்ம அதிகமாக சேர்க்கக்கூடியது மிளகு தான். அதனால் மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு அதிகமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. குடல் புண் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் காரத்தை எல்லாமே கம்மி பண்ணிக்கோங்க. தேங்காய் பால் அதிகமாக சேர்த்துக்கோங்க. மிளகு, சீரகம், மல்லி எல்லாமே ரொம்ப கம்மியாக தான் சேர்க்கணும், ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது. இப்போது வெங்காயம் எல்லாத்தையுமே வதக்கி எடுத்தாச்சு. மசாலாவும் வெந்துடுச்சு. இன்றைக்கி நான் 1 கப் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். கூடுதலாக 2 கப் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காம ஃபுல்லாகவே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா தேங்காய் பால்லே ரசம் வைக்கணும் அப்படின்னா நிறைய தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. நான் இன்னொரு வாட்டி மிக்சியில் அரைச்சி ரெண்டாவது பால் இது. மொதல் வாட்டி எடுத்து திக்காக இருக்கும். அடுத்து நம்ம அரைச்சி எடுக்கக்கூடிய அது கொஞ்சம் திக்னஸ் கம்மியாக இருக்கும். இந்த புளி வந்து கொடம்புளி.
இது கொஞ்சம் ஊறதுக்கு டைம் ஆகும். இது வந்து அதிக அளவு மருத்துவ குணம் நிறைஞ்சது. அந்த புளி மாதிரி இருக்காது. டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் அதிக அளவு மருத்துவ குணம் நிறைஞ்ச புளி இது. அதனால் இந்த புளியை நம்ம ஊற வச்சு இதில் தான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ரசம் செய்ய போகிறோம். புளியை கரைச்சிட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதில் தூசிகள்லாம் இருக்கும். அதனால் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம பேனில் சேர்த்துக்கலாம். புளியை நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ இதை நான் 1 கப் புளி தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ரொம்ப கொதிக்கக்கூடாது, கொஞ்சமாக நுரைச்சி வரைக்கும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும் ரசத்துக்கு. இதுக்கு நான் 1 கப் தேங்காய் பால் சேர்த்துருக்கோம். கூடுதலாக வேணும்னா நீங்கள் கூடுதலாக தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. நிறைய பேர் சாப்பிட்றீங்க அப்படின்னா கூடுதலாக தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் காயப்பொடி சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. மல்லி இலையை நம்ம இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். ரசம் சீக்கிரமாகவே வெந்துடும். நம்ம எல்லாமே அரைச்சி சேர்த்ததுனால ரசம் வந்து கொதிக்கக்கூடாது. அந்த மணம் வரையும் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ரசம் சீக்கிரம் கொதிக்காது. நல்லா சூடாகி வேகணும். இந்த ரசம் கூட இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா எள்ளு துவையல் தான் அரைக்க போகிறோம். நான் வந்து எள்ளு பொடியாக ரெடி பண்ணிவிட்டு அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து துவையல் கூட சேர்த்துக்கிறதேன். உங்களுக்கு எள்ளு பொடி இஷ்டம்னா நீங்கள் இந்த மாதிரியே ட்ரை பண்ணிக்கோங்க. எள்ளில் 2-3 வத்தல் சேர்த்துக்கோங்க. 4 வெள்ளைப்பூண்டு சேர்த்துக்கோங்க. தொலியை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையுமே வறுத்து எடுக்க போகிறோம். பேனில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட உப்பு சேர்த்துக்கோங்க, புளி சேர்த்துக்கோங்க. பொரியடலை வேணும்னா நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். ரொம்ப பொரியடலை போட்டோம்னா ரொம்ப சாஃப்டாகிடும். நான் கொஞ்சமாக பொரியடலை சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்ததுக்கப்புறம் வறுத்து ஆற வச்சு எடுத்துக்கோங்க. எள்ளு நல்லா பொரியணும், தீஞ்சிடக்கூடாது. நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு எள்ளு வந்து பொரிஞ்சதும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பொரியடலை அதிகமாக சேர்க்கணும்னு விருப்பம்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். பொரியடலையே சேர்க்க வேண்டாம்னு நினச்சாலும் நீங்கள் சேர்க்க வேண்டாம். இப்போ இது நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வெடிக்கும் அந்த எள்ளு. வெடித்ததுக்கப்புறமா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறேன். இது கூட கருவேப்பிலையும் புளியும் சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு. நான் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். துவையல் கரைக்கிறதுனால இப்போ கொஞ்சமாக அரைச்சிருக்கேன். இதுக்கப்புறமா நீங்கள் இன்னும் நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க எள்ளு பொடி. இப்போ இதிலேருந்து ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன்.
ரொம்ப அதிகமாக நம்ம எள்ளு சேர்க்கலை. நான் இன்றைக்கி 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக புளி சேர்த்து அரைச்சி எடுக்க போகிறேன். துவையலுக்கு தனியாக புளி சேர்த்துருக்கேன். தேங்காய் 1 கப் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கச்சி. இதுக்கு உங்களுக்கு இன்னும் காரம் வேணும்னா நீங்கள் கூடுதலாக என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வத்தல் சேர்த்துக்கலாம். இல்லை இந்த காரமே போதும், நம்ம வந்து மழை நேரத்துக்கு ரொம்ப காரமாக சாப்பிடாம ரசம் வச்சு நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா இந்த மாதிரி லைட்டாக காரம் வச்சு சாப்பிட்டாலே டேஸ்ட்டாக இருக்கும். காரம் அதிகமாக தேவைப்படுறவங்க நீங்கள் அந்த எள்ளு துவையல்லே இன்னும் ஒரு 2 மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு ரசமும் எள்ளு துவையலும் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பால் ரசம் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப ஈஸியாக இன்றைக்கி எள்ளு துவையலும் ரெடி பண்ணிட்டோம். மழைக்கு ஏற்ற ரசமும் துவையலும் ரெடி. நீங்களும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடிக்கடி நம்ம உணவில் ரசத்தை சேர்த்துக்கோங்க. வாரத்தில் ஒரு 2 நேரமாவது ரசம் வச்சு சாப்பிடுங்க. Thank you.